ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதியம் மற்றும் அகவிலை நிவாரணமானது உயர்த்தி வழங்கியது பற்றிய முக்கியமான அறிவிப்பு பார்க்கலாம். தமிழக அரசுக்கு தமிழ் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவது தொடர்பாக தேர்தல் வாக்குறுதியிலேயே சொல்லியிருந்த நிலையில் தற்போது வரை அதை அமல்படுத்தவில்லை. அதற்கான குழு வந்து இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்து இனி முழு அறிக்கையும் சமர்ப்பிக்க போகிறாங்க. இதற்காக உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவிற்கு பதிலளித்த தமிழக அரசு புதிய ஓய்வூதிய திட்டமே தொடரும் எனவும் தேவைப்பட்டால் அதில் மாற்றங்கள் செய்ய தயாராக இருப்பதாகவும் கூறியது. அதற்காக குழுவானது முழு அறிக்கையும் சமர்ப்பிக்கும் போது என்னென்ன முடிவுகள் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் தெரியும். இந்த நிலையில் அரசு ஊழியர்களின், அதாவது பென்ஷன் பெறாதவர்கள், அரசு ஊழியர்களாக இருக்கிறவர்களுக்கு வழங்கப்படுகின்ற, அதாவது அரசு ஊழியர்களின் மனைவிகள், அதாவது விதவைகள் மற்றும் அவர்களுக்கு வழங்கக்கூடிய கருணை தொகையானது நானூற்றி நாற்பத்தி ஏழு சதவீதத்திலிருந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது.